கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். மே மாதம் முதலாம் திகதியிலே நாம் தேவனுடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிறோம். அவர் நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிற ஆண்டவர். கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை கண்மணி போல பாதுகாத்தார். எத்தனையோ பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், வியாதிகள், வியாகுலங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எவ்வளவோ நாம் அனுபவித்து வந்தோம். ஆனால் ஆண்டவர் ஒரு நிமிஷம் கூட நம்மை கைவிடவில்லை. நம்முடைய பலவீனத்திலெல்லாம் அவர் பலனாய் நமக்கு உதவி செய்தார். இந்த மே மாதம் முதலாம் திகதியிலே நாம் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்க போகிறோம். நாங்கள் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபொழுதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ பாரங்களை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். அது அந்த அந்த பாரத்தின் நிமித்தம், அந்த மன பாரத்தின் நிமித்தம் நம்முடைய சரீர பலவீனம் அடைகிறது. நாம் சோர்வடைந்து போகிறோம். நமக்கு நிம்மதி இல்லை. படுத்தால் சுகமாக தூங்க முடியவில்லை. பலவிதமான போராட்டங்களை நாம் அனுபவிக்கிறோம். காரணம், நமக்கு அநேக பாரங்கள் ஒவ்வொரு நாளும் நம்மை அழுத்துகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய எல்லா பாரங்களையும் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல நாங்கள் கவனிக்கிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டுல நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய பாரத்தை எல்லாம் நீங்கள் அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு வரப்போகிற எல்லா பாரத்தையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். உங்கள் வாழ்நாளெல்லாம் உங்களுக்கு வரப்போகிற எல்லா பாரங்களையும் நீங்கள் நீங்கள் அவர் மேல் வைத்து விடுங்கள். நாம் பாரம் சுமப்பவர்களாக இருந்தால் நாம் இளைத்து போய்விடுவோம், களைத்து போய்விடுவோம். ஏனென்று சொன்னால் நம்மளால் பாரம் சுமக்க முடியாது. மன அழுத்தங்கள் அநேகர் நாங்கள் பார்க்கிறோம், சோர்ந்து போய் பலவீனப்பட்டு வியாதியில, வருத்தத்துல, வியாகுலத்துல வாழ்ந்து தங்களுடைய வாழ்நாளைகள் வாழ்நாள் தங்களுடைய வாழ்நாட்களிலே அநேக வேதனைகளாலே கழித்து விட்டார்கள். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய எல்லா பாரத்தையும் அவர் மேலே வைக்க சொல்லுகிறார். நீங்கள் அவர் மேல் வைக்கும் பொழுது அவர் உங்களை தள்ளி விடுகிற தேவன் அல்ல, அவர் ஆதரிக்கிற தேவன். சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டுல அதுதான் நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீங்கள் பாரத்தை அவர் மேல் வைக்க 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 அவர் உங்களை ஆதரித்துக் கொண்டே இருப்பார். நீங்கள் பாரத்தை சுமந்து கொண்டிருந்தால், நீங்கள் அவரிடத்திலே பாரத்தை வைக்காவிட்டால் நீங்கள் இளைத்து போய் விடுவீர்கள், களைத்து போய் விடுவீர்கள், சோர்ந்து போய் விடுவீர்கள். வாழ்க்கையிலே பலவிதமான சோதனைகளை நீங்கள் அனுபவிக்கிறவர்களாக மாறி விடுவீர்கள். ஆனா நமக்கு சோதனைகள் வருவது உண்மைதான், பிரச்சனைகள் வருவது உண்மைதான், உபத்திரவங்கள் வருவது உண்மைதான், கஷ்டங்கள் வருவது உண்மைதான், பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு வருகிறது. ஆனால் எல்லா பாரங்களையும் அவர் மேலே வைத்து விடும் பொழுது அவர் நம்மை ஆதரிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய தேவன் நம்மை ஆதரிக்கிறார். அவர் சர்வ வல்லமையுடைய தேவன். அவர் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவன், அண்ட சராசரங்களை படைத்த தேவன் என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். நாங்கள் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று பேதுரு சொல்லுகிறார். தேவன் நம்மை அனுதினமும் விசாரிக்கிறவர். விசாரிக்கிறவர் என்றால் நாங்கள் உறவினர்களை விசாரிக்கிறோம், நண்பர்களை விசாரிக்கிறோம், எங்களுக்கு பிடித்தவர்களை விசாரிக்கிறோம், எங்களுடைய பிள்ளைகளை விசாரிக்கிறோம், எங்களுடைய பெற்றோர்களை விசாரிக்கிறோம். கணவன் மனைவியை விசாரிக்கிறார், மனைவி கணவனை விசாரிக்கிறார். அது அன்புக்குரிய விசாரணை, அது பாசத்துக்குரிய ஒரு விசாரிப்பு. அதே போலதான் தேவன் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக அவர் அனுதினமும் நம்மை விசாரிக்கிறார். அனுதினமும் நம் நம்மை விசாரிக்கிறார், நம்முடைய சுகத்தை விசாரிக்கிறார். பிரியமானவர்களே, அவர் விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவர். இந்த மாதம், இந்த மே மாதம் முதலாம் தேதியிலே நாங்கள் தேவனுடைய சமூகத்தில் நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, அவர் உங்களை ஆதரிப்பார், அவர் உங்களை பலப்படுத்துவார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பார், அவர் உங்களுடைய குறைவுகளை நிறைவாக்குவார். இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவார், உங்களை தப்புவிப்பார், உங்களை காப்பார்.
சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டுல நாங்கள் பார்க்கிறோம், அவர் உங்களை ஆதரிப்பார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அவர் இளைப்பாறுதல் தருகிறவர், அவர் நம்மை ஆதரிக்கிறவர், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஆகவே தேவன் உங்கள் உங்களை வாழ்நாளெல்லாம் அவர் உங்களை விசாரிப்பார். உங்கள் வாழ்நாளெல்லாம் அவர் உங்களை ஆதரிப்பார். அவர் உங்களுக்காக எனக்காக இந்த பூமிக்கு வந்து கல்வாரி சிலுவையிலே நமக்காக அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். மறுபடியும் அவர் மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் அவர் மகிமையான தேவன், அவர் அற்புதமான தேவன், அவர் அதிசயமான தேவன். அவர் உங்களை ஆதரிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்களை எப்பொழுதும் ஆதரிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆதலால் இந்த ஐந்தாம் மாதம் நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லா பாரங்களையும் அவர் மேலே வைத்து விடுங்கள். உங்களுடைய எல்லா கவலைகளையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஏன் தெரியுமா? அவர் உங்களை ஆதரிக்கிற தேவன். நான் உங்களை ஆதரிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் உங்களுடைய சுகத்தை விசாரிப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் வாக்கு பண்ணினவர், வாக்கு மாறாதவர். வாக்கு தத்தம் பண்ணின தேவன் உண்மை உள்ளவர். அவர் பொய் சொல்லுவதற்கு மனிதன் அல்ல. அவர் பொய்யுரையாத தேவன். உங்களுடைய வாழ்க்கையில் அவர் இந்த மாதத்திலே அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, நாங்கள் ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பாதத்துக்கு வருகிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்க ஆதரிக்கிற தேவன். ஆண்டவரே, நீங்க ஆதரிக்கிற தேவன். ஆண்டவரே, நீங்க இளைப்பாறுதலை தருகிற தேவன். ஆண்டவரே, எங்களுடைய சுகத்தை அனுதினமும் விசாரிக்கிற தேவன். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சுகத்தையும் ஆண்டவரே நீங்க விசாரிக்கிறீங்க. ஆண்டவரே, இந்த மே மாதம் முதலாம் திகதியிலே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய குறைவுகளை நிறைவாக்குங்க. இந்த மாதத்தில் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் சரீரத்துக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் சுவாமி, ஒவ்வொருவருடைய மனசுக்கும் நல்ல சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவான உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுங்க அப்பா. எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குங்க ஆண்டவரே. இந்த மாசத்துல இருக்கிற பண தேவைகள், பொருளாதார தேவைகள், எல்லா ஆகாரத்தினுடைய தேவைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சந்திக்கப்படுவதாக.
அப்படியாய் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதித்து பலப்படுத்தி காத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord. Praise the Lord.